கழற்றெதிர்மறை அப்படிங்கிற ஒரு துறை இது. தலைவன் சொல்லுவது கழற்று எதிர்மறை அப்படின்னா இந்த பாணன் பாங்கன் சொல்லியதற்கு மறுத்து தலைவன் சில வார்த்தைகளை சொல்லுவது. இப்போ தலைவன் வந்து தலைவனை பார்த்து பாணன் பாவனுடைய பாங்கன் சொல்கிறான், நீ எவ்வளவு வந்து தைரியசாலி, நீ வந்து எவ்வளவு அறிவுடையவன், நீ இப்படி ஒரு பெண்ணின் காரணமாக இப்படி நீ மயங்கி நிற்பது என்பது சரியல்ல அப்படிங்கிற மாதிரி அவனை வந்து இடித்துரைக்கும் போது தலைவன் வந்து சொல்றான், அவளை பார்த்திருந்தா நீங்க இப்படி சொல்ல மாட்ட, அவளை பார்க்கிற வரைக்கும் நானும் இப்படிதான் இருந்தேன், அவளை பார்த்த பிறகுதான் நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி தலைவன் சொல்றான். நம்ம இந்த மாதிரி பாடல்களை வந்து நம்ம இதுல படிச்சிருக்கோம் ஏற்கனவே வந்து குறுந்தொகையில இந்த மாதிரியான இதுல இருக்கிறத படிச்சிருக்கோம். சரி, நயனும் நண்பும் நானும் நன்கு உடைமையும் நானு நன்கு உடைமையும் பயனும் பண்பும் பாடறிந்து ஒழுகலும் நும்மினும் அருகுவென் மன்னே கம்மென எதிர்த்த தித்தி ஏர் இள வனமுலை விதிர்த்து விட்டன்ன அந்நுண் சுணங்கின் ஐம்பால் வகுத்த கூந்தல் செம்பொறி திருநுதல் பொலிந்த தேம்பாய் ஓதி முதுநீர் இளஞ்சி பூத்த குவளை எதிர்மலை பிணையல் அன்ன இவள் அரிமதர் மழைக்கண் காணா உங்கே. முதல்ல வரக்கூடிய ஒரு 3 வரி வந்து தன்னுடைய நிலைமையை பத்தி தலைவன் சொல்வது. மீதி அடுத்து வரக்கூடிய எல்லா வரிகளும் தலைவியை பற்றிய வர்ணனை. இவ்வளவு அழகு பொருந்திய ஒரு பெண்ணை பார்த்தால் யாருக்கு தான் மனம் பிறழாது அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. நயன், நயன் அப்படின்னா கண்களில் இருக்கக்கூடிய தன்மை, கலந்து பழகக்கூடிய தன்மை. நயனம், நயனுடைமை அப்படின்னா கலந்து நன்றாக பிறரோடு பழகக்கூடிய தன்மை நயன். நண்பு, நட்பு பாராட்டுகின்ற குணம் நண்பு. நாணு நன்கு உடைமையும், நாணம். சில இது யாராவது தவறாக தன்னை பேசிவிடுவார்களோ என்று பழிக்கு நாணுவதும் ஒரு நாணம் தான். பெண்களுக்கு வரக்கூடிய நாணம் வெட்கம் மட்டுமல்ல, ஒரு ஆணுக்கு நாணம் என்பது பிறரால் பழிச்சொல் சொல்லப்படக்கூடாது என்று வரக்கூடிய ஒரு நாணம், அதுவும் அது நாணம். பயனும் பண்பும் பாடறிந்து ஒழுகலும், பயன் என்ன மாதிரியான பயனுடைய வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிற அந்த பயன், இது எல்லாமே எனக்கு வந்து தெரியும். உலக நடையை பயன், பிறருக்கு உதவும் பயனறிதல். பண்பு, இது சால்பு என்று சொல்லப்படக்கூடிய அத்தனை பண்புகளும் எனக்கு உரியதாக இருந்தது. பாடறிந்து ஒழுகல், பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகல் அப்படியே ஒரு வரி இருக்கு கலித்தொகையில வரும். ஆற்றுதல் என்பது அலந்தார்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது தன் கிளை சராமை அப்படின்னு வரிசையா தோழி வந்து தலைவனுக்கு அதை அறிவுரையா சொல்லுவா. அது ரொம்ப அழகான பாட்டு. மறை எனப்படுவது நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை அப்படின்னு வரிசையா வரும். நம்ம அப்புறம் அந்த பாட்டை பார்க்கலாம். ஆற்றுதல் என்பது ஒன்று, அலந்தார்க்கு உதவுதல் அப்படின்னு தொடங்கும் அந்த கலித்தொகை பாடல். அதுல வந்து பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகல்.
எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி நடந்துக்க முடியுமா அப்படின்னா அப்படி கிடையாது. யார் யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அதை அறிந்து சீர்தூக்கி நடந்து கொள்வது. இப்போ ஒரு அரசன் பண்பறிந்து ஒழுகுவது என்பது ரொம்ப முக்கியமானது இல்லையா? எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்த முடியாது. சிலருக்கு கொஞ்சம் உயர்ந்த இடத்தையும் சிலருக்கு கொஞ்சம் தாழ்ந்த இடம் இல்ல, கொஞ்சம் சமம் இல்லாத இடத்தையும் கொடுக்க வேண்டியது வந்து தலைவனுடைய கடமை, ஒரு ஆணினுடைய இது. அதுதான் பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகல் அப்படின்னு கலித்தொகையில ஒரு வரி வரும். இங்க வந்து பாடறிந்து ஒழுகல்ங்கிற மட்டும் இவங்க தனியா கொடுத்திருக்காங்க. பாடறிந்து ஒழுகல் இது எல்லாமே எனக்கு தெரியும், தெரியாம இல்ல. நும்மினும் அறிகுவன் மன்னோ, நீ என்னை இவ்வளவு இடித்துரைக்கிறாயே, உன்னை காட்டிலும் எனக்கு இதெல்லாம் அதிகம் உண்டு, எனக்கு இதெல்லாமே என்னிடம் உண்டுன்றது உனக்கும் தெரியும், உன்னை விட எனக்கு அதிகமாகவும் அது இருக்கிறது. நும்மினும் அறிகுவன் மன்னோ, உனக்கு தெரிஞ்சதை விட எனக்கு அது நல்லாவே தெரியும். ஆனால் இவையெல்லாம் இந்த பெண்ணை பார்க்கிற வரைக்கும் தான் இருந்தது. இப்படிப்பட்ட அழகுடைய இவளை பார்த்ததன் பின்னால் எல்லாமே என்னை விட்டு மறைந்து போனது போல நான் ஆயிட்டேன். அவள் மேல் இருக்கக்கூடிய அந்த காதல்னால எனக்கு தலை கிருகிருத்து போய் நான் இந்த மாதிரி ஆயிட்டேன். நீ எல்லாம் என்ன பேசும்படியான ஒரு நிலைமை எனக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தலைவன் இந்த பாட்டுல சொல்றான். அவ எப்படி எவ்வளவு அழகா இருந்தா அப்படிங்கிறது தான் அடுத்து வரக்கூடிய வரிகள். கம்மென எதிர்த்த தித்தி. தித்தி அப்படின்னா அந்த மேல் வயிறு, அந்த கொப்புள் இருக்கு இல்லையா, அந்த கொப்புள்ல இருந்து அப்படி மேல வரக்கூடிய அந்த கோடு மாதிரி வரக்கூடியது, அந்த பெண்ணினுடைய அல்குலையொட்டி வரக்கூடிய அந்த இது அழகிய மார்பின் மேல அள்ளித்தெளித்தது போன்ற தித்தி அப்படிங்கிறது வந்து மேல் மேலும் எழுச்சியுடைய அழகான அவளுடைய அழகிய மார்பின் மேல ஏற்கனவே முன்னாடி பாட்டு தித்தியை பார்த்தோம். ஏர் இள வனமுலை, அழகான மிக அழகான மார்பகங்கள் அவளுக்கு. விதிர்த்து விட்டன்னு அன்னுன் சுணங்கின், விதிர்த்து அப்படின்னு அப்படி தெளிச்சு விட்டது போல அங்கங்க தேமல் போல சுணங்கு இருக்கிறது. ஐம்பால் வகுத்த கூந்தல், அவளுடைய தலைமுடி ஐம்பால் ஐந்து பகுதியாக பிரித்து அலங்காரம் செய்யப்பட்ட இது. இந்த ஐம்பால் அப்படிங்கிறது நிறைய இடத்துல வந்திருக்கு. அப்படியே விடுறது, முடி அப்படியே விரிக்கிறது, அப்புறம் சுருட்டி விடுறது, பின்னலாக பின்னுவது, கொண்டையாக மாட்டுவது, இந்த மாதிரி ஏதோ ஒரு ஐம்பால் அப்படின்னு நினைக்கிறேன். ஐந்து பகுதிகளாக தலைமுடியை பிரித்து அலங்காரம் செய்வது, இப்படி ஐந்து வகையாக பிரிக்கப்பட்ட மிக அழகான கூந்தலை உடையவள். ஐம்பால் வகுத்த கூந்தல் செம்பொறி திருநுதல் பொலிந்த தேம்பாய் ஓதி, அழகான ஒளி பொருந்திய நெற்றியை உடைய திருநுதல், திரு அப்படின்னா செல்வ வளம் பொருந்திய, இங்க வந்து மிக அழகான நெறிய அழகான நெற்றியை உடையவள். பொலிந்த தேம்பாய் ஓதி முதுநீர் இளைஞ்சு பூத்த குவளை எதிர்மலை பிணையல் அன்ன இவள் அரிமதர் மழைக்கண். அவளுடைய அழகான கண்கள் மழைக்கண், தண்ணீர் நிறைந்திருக்கக்கூடிய, அதாவது ட்ரையான கண்ணில் நல்லாக தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய குளுமையான கண்கள். அந்த கண்கள் எப்படி இருக்கு அப்படின்னா முதுநீர் இளஞ்சி, இளஞ்சி அப்படின்னா நீர்நிலைக்கு இளஞ்சி அப்படின்னு பேரு. குளம், குட்டை, ஏரி, அந்த மாதிரி ஊருணி, அது மாதிரி இளஞ்சி அப்படிங்கிறது வந்து இது வந்து மேன்மேட்.
நம்ம சோலைகள் எல்லாம் வடித்திருக்கக்கூடிய நீரூற்று மாதிரியான இதுக்கு இளஞ்சி அப்படிங்கிறது பேரு. அந்த அகலமான இளஞ்சியில இரண்டு குவளை மலர்கள் பூத்திருக்கின்றன, ஒன்றுக்கொன்று எதிரெதிராக. அந்த இரண்டு குவளை மலர்களை எதிர்த்து எதிரெதிராக இப்படி கட்டி கட்டி கண்களாக முகத்துல வைத்தா எப்படி இருக்குமோ அது போல அழகான கண்கள் அவளுக்கு. திருநுதல் பொலிந்த தேம்பாய் ஓதி முதுநீர் இளஞ்சி பூத்த குவளை. முதுநீர்னா நல்ல பெரிய அகலமான அந்த உண்டாக்கப்பட்ட நீர்நிலையாக உண்டாக்கப்பட்ட இளஞ்சியில பூத்த இரண்டு குவளை மலர்களை எதிர்மலர் பிணையல் அன்ன, இரண்டு குவளை மலர்களை எதிரெதிராக வைத்து கட்டியது போல அரிமதர் மழைக்கண், மிக அழகான செவ்வரி ஓடக்கூடிய மழை போன்ற குளிர்ச்சியான கண்களை உடைய இவளுடைய கண்களை பார்ப்பதற்கு முன்னால் வரை எனக்கும் நயன் நண்பு நான் பயன் பண்பு எல்லாமே இருந்ததுதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. உன்னை விட அது அதிகமாவே எனக்கு இருந்ததுங்கிறது உனக்கு தெரியும். ஆனால் இவளை கண்டதன் பின்னால் அவை எல்லாம் என்னை விட்டு ஓடிவிட்டன. நான் இப்படி வந்து அவள் மேல் மையல் கொண்டு பைத்தியம் போல ஆகிவிட்டேன். நீ எல்லாம் இப்படி சொல்லும்படியா நான் என்னோட நிலைமை வந்துருச்சு போ அப்படின்னு சொல்லி தலைவன் சொல்றான். இது மாதிரி இந்த மாதிரியான ஒரு சூழல் பாடல்களை நம்ம குறுந்தொகையிலையும் படிச்சிருக்கோம். இடிக்கும் கேளிர் நும் குறையாக நெருக்கல் ஆற்றினோ நன்று மந்தில்ல, அந்த பாடல் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட இதே மாதிரியான துறையில வரக்கூடியதுதான். எவ்வளோ சொல்றீங்களே, என்னை இடித்துரைக்கிறீர்களே பாடர் மாங்கர்களே, இதை வந்து நிறுத்தக்கூடிய ஏதாவது ஒரு வழியை உங்களால கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கிற மாதிரியான பாடல். இதே இந்த பாடம் அதே மாதிரிதான். எல்லா பண்புகளும் என்னிடம் இருந்தன, அவளுடைய கண்களை பார்த்தவுடன் எல்லாம் ஓடிவிட்டன என்னை விட்டு அப்படின்னு சொல்றது வந்து இங்க சொல்றான். தித்தி அப்படின்னா வயிற்றின் மேல் தோன்றக்கூடிய தேமல் அப்படின்னு இங்க உரை கொடுக்குறாங்க. அந்த அடி வயிறு கொப்புல இருந்து ஆரம்பிச்சு அந்த மேல மார்பகம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பகுதியில தெரியக்கூடிய அப்படி கோடு போல தெரியக்கூடிய தேமல். சரி, இவ்வளவு அவ்வளவு அழகானவ அப்படிங்கிறத அவன் வர்ணிக்கிறான். சோ இந்த பாடல் பெரும்பாலும் தலைவியினுடைய அழகை வர்ணிப்பதான ஒரு பாடலாதான் இருக்கு. நயனும் நண்பும் நாணும் நன்கு உடைமையும் பயனும் பண்பும் பாடறிந்து ஒழுகலும் நும்மினும் அறிகுவன் மன்னே கம்மென எதிர்த்த தித்தி ஏர் இள வனமுலை விதிர்த்து விட்டன்ன அம்னுன் சுணங்கின் ஐம்பால் வகுத்த கூந்தல் செம்பொறி திருநுதல் பொலிந்த தேம்பாய் ஓதி முதுநீர் இளஞ்சி பூத்த குவளை எதிர்மலர் பிணையல் அன்ன இவள் அரிமதர் மழைக்கண் காணா ஓங்கே. அவளுடைய கண்களை பார்ப்பதற்கு முன்னால் வரை இத்தனையும் எனக்கு இருந்தது. அவள் இவ்வளவு அழகுடையவள். இது குவளையாது. சரி, இந்த பாடலுக்கு ஆசிரியர் யாருன்னு தெரியல. சரி, அடுத்த பாட்டு போலாம். அடுத்த பாட்டுக்கும் ஆசிரியர் யாருன்னு தெரியல. இத வந்து தலைவன் வினை முடித்து திரும்பி வருகிறான். இந்த பாட்டுல என்ன வித்தியாசம்னா, இது வரைக்கும் நம்ம பார்த்த தலைவன் தலைவியில தலைவி இளமையானவளாக காத்திருப்பாள். இங்க புதல்வன் இருக்கிறான் வீட்டுல குழந்தையோட அவ காத்திருப்பா. குழந்தைக்கு வந்து எதையாவது சொல்லி அவனை வந்து அப்பாவை எங்க காணோம்னு கேட்கிற குழந்தைக்கு ஏதோ ஒரு சமாதானம் சொல்லி அவள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து வாசலை பார்த்து பார்த்து அவளுடைய தோளே வலிச்சு போயிருக்கும்.
அப்படி எனக்காக அவ காத்திருப்பா, நீ போய் சீக்கிரமாக தேரை செலுத்து அப்படின்னு சொல்லி தேர்ப்பாகனிடம் இங்கே தலைவன் சொல்வதாக அமைந்த பாடல். இது வரைக்கும் நம்ம பார்த்த வினை முடித்து வரக்கூடிய தலைவன்ல இருந்து இவன் கொஞ்சம் வித்தியாசமான என்ன குடும்பம் இருக்கிறது. குடும்பம்னா தலைவன் தலைவி உண்டு, குழந்தை இருக்கிறது, குழந்தையும் எனக்காக காத்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் வருது. இறையும் அருந்தொழில் முடித்தன பொறைய கண் போல் நீலம் சுனைதொறும் மலர வீததர் வெங்கைய வியல் நெடும் புறவின் இம்மென் பறவை ஈண்டு கிளை இரிய நெடுந்தரு அன்ன நேர்கொள் நெடுவழி இளையர் ஏகுவனர் பறிப்ப வளை என காந்தள் வள் இதழ் கவி குழம்பு அறுப்ப தோள்வலி யாப்ப ஈண்டு நம் வரவினை புல் அறிவுரீன கொல்லோ தெள்ளிதின் காதல் கெழுமிய நலத்தள் ஏதில் புதல்வர் காட்டி பொய்க்கும் திதலை அல்குல் தேமொழியாட்கே. அவளுக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும் நான் வரப்போறேங்கிறத அவ எப்படியாவது தெரிஞ்சுக்கிட்டு இருப்பா. எப்படி இப்ப தெரிஞ்சிட்டு இருப்பா அப்படின்னா பறவைகள் சொல்லியிருக்கும், நான் வரவேன் என்பதை பறவைகள் சொல்லியிருக்கும். நம்ம வந்து காக்கை வந்தா விருந்தினர்கள் வருவார்கள், புதுசா யாராவது வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்ற நம்புற வழக்கம் இன்னமும் இருக்கு இல்லையா? காக்கை பாடினி நச்செள்ளையாருடைய பாடலுமே அதுதான். விருந்து வர கரைந்த காக்கை எது பலியே, விருந்து வருவதற்காக கரைந்த குரல் கொடுத்த காக்கைக்கு நம்ம ஏதாவது பலி கொடுப்போம், பலியாக உணவிடுவோம் அப்படின்னு சொல்ற பாடல் வந்திருக்கு. இங்க வந்து பறவைகள் போய் சொல்லி இருக்கும் என்னுடைய வரவை. அதனால அவ வந்து தவிக்கின்ற தன்னுடைய புதல்வனுக்கு, என்னுடைய புதல்வனுக்கு அவ பலவேறு விதமான பொய்களை சொல்லி, இதோ வந்துருவாரு அப்பா, அதோ வந்துருவாரு, அது வந்துருவாருன்னு சொல்லி அவளை சமாதானப்படுத்தி அவளுடைய தோள்கள் எல்லாம் வலிக்கும்படியாக அவள் வந்து வந்து வாயிலில் பார்த்தபடி உள்ளே செல்வாள். இப்போ அவளோடு போய் நான் மகிழ்ந்திருக்க வேண்டும், தேர்ப்பாகனை விரைவாக செலுத்து அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அவன் சொல்றான். இறையும் அருந்தொழில் முடித்தன. இறைனா அரசன், அரசனுடைய அருந்தொழிலாகிய போர் புரிதல் இப்பொழுது முடிந்து விட்டது. போர்ல வெற்றி கிடைச்சிருச்சு, அவங்க எல்லாரும் இப்போ கிளம்புறாங்க, அவங்கவுங்க ஊருக்கு கிளம்பி போறாங்க. அருந்தொழில் முடித்தன பொறைய கண் போல் நீளம் சுனைதோறும் மலர. அங்க இருக்கக்கூடிய சுனைகளில் எல்லாம் இப்ப அவன் திரும்பி வரான். திரும்பி வர வழியில இதெல்லாம் பார்த்துக்கிட்டே வரான். சுனைகள்ல குவளை மலர்கள் எல்லாம் அழகான கண் போல நீல மலர்கள் மலர்ந்திருக்கின்றன. வீததர் வேங்கைய வியல் நெடும் புறவின் இம்மென் பறவை ஈண்டு கிளை. எவ்வளவு நாள் வேலையில இருந்ததுனால, போர்ல இருந்ததுனால இது எதுவுமே சுற்றுப்புறத்தை பார்க்கக்கூடிய எதுவுமே கவனத்துல பதியல. இப்ப கிளம்பி ஊருக்கு வரும் பொழுது வழியில தெரியறதெல்லாம் புதுசா தெரியுது அவனுக்கு. பாரு அழகா வந்து இந்த நீலம் எப்பவும் தான் மலர்ந்திருக்கு, பறவைகள் எப்பவும் தான் பாடுது. ஆனால் இப்பொழுது அவனுக்கு அது புதிதாக இந்த வேலை முடிஞ்சு, ஏன்னா போர்ல உயிரோட போவோமா இல்லையான்னு தெரியாது. அவன் திரும்ப மீண்டு வந்திருக்கிறான், வீட்டுக்கு வர போறான்.
அதனால ரொம்ப அது மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அது இருக்கிறது. கண் போல் நீலம் சுனைதோறும் மலர, சுனைதோறும் கண் போன்ற நீல மலர்கள் மலர்ந்திருக்கின்றன. வி ததர் வேங்கைய வியல் நெடும் புறவின். புறவு அப்படின்னா அந்த முல்லைக்காடு நமக்கே தெரியும். காட்டுல இருந்து ஊருக்கு போற வழி அந்த புறவு, நெடும் புறவு, மேய்ச்சல் நிலமாக இருக்கக்கூடியது. அதுல வேங்கையினுடைய நன்றாக மலர்ந்த மலர்கள் இப்போ உதிர்ந்து அந்த வழியெல்லாம் பரவி இருக்கின்றன. வி ததர் வேங்கைய வியல் நெடும் புறவின், அந்த நெடிய புறவு முழுக்க காற்றடிப்பதன் காரணமாக வேங்கை மலர்களுடைய மலர்ந்த மலர்களுடைய இதழ்கள் அங்கெல்லாம் கீழ் சதறி கிடக்கு. இம்மென் பறவை ஈண்டு கிளை இரிய, இம்மென்ற ஒலியோடு பறவைகள் அந்த கிளைகளில் சென்று வருகின்றன. அந்த பறவை கூட்டம் நல்ல ஒரு ஒரு ஸ்பிரிங் சீசன் மாதிரியான ஒரு காலம். நெடுந்தெரு அன்ன நேர்கொள் நெடுவழி, அந்த நேரான வழி பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறது என்றால், நெடுந்தெரு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஊர், ஒரு மன்னனுடைய ஊர், அதுக்கு பேர் வந்து நெடுந்தெரு அப்படிங்கிறது வந்து பேரு. எந்த மன்னன் அப்படின்னா இங்க இருக்கு, பார்த்தனே மறந்து போயிட்டேன் அதுக்குள்ள. அந்த ஒரே நிமிஷம். சோழ நாட்டில் உள்ள சோழனுக்குரியதாக இருக்கக்கூடிய நெடுந்தெரு அப்படிங்கிற ஒரு ஊர் பேரு. அந்த ஊர் எவ்வளவு அழகா இருக்குமோ அது போல இந்த புறவு வந்து இப்போ அழகா இருக்கிறது. அந்த புறவுடைய நீளமான வழி, வேங்கை மலர்கள் கீழே உதிர்ந்திருக்கக்கூடியது, பறவைகள் பாடுவது, குளங்கள்ல வந்து நீல மலர்கள் மலர்ந்திருப்பது எல்லாம் பார்ப்பதற்கு சோழனுடைய நாட்டில் இருக்கக்கூடிய நெடுந்தெரு என்கிற ஊரை போல அழகுடையதாக அவை காட்சி அளிக்கின்றன. இளையர் ஏகுவனர் பறிப்ப, அங்க வந்து அங்க எனக்கு முன்னாடி கிளம்பிய இளையவர்கள், இளைய வீரர்கள் எல்லாம் அங்கங்க தங்கி தங்கி போறாங்க. இப்போ அவங்க எல்லாம் கிளம்பி அவங்கவுங்க ஊருக்கு போகணும், நீண்ட தூரம் பிரயாணம் செய்ய முடியாதுங்கிறதுனால அங்கங்க தங்கி தங்கி அவர்கள் செல்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல தங்கிட்டு போறாங்க. வளை என காந்தள் வள்ளிதழ் கவி குழம்பு அறுப்ப, காந்தளுடைய இதழ்கள் அங்க கீழே விழுந்திருக்கு. காந்தள் மலர்கள் மலர்ந்து அந்த இதழ்கள் எல்லாம் வந்து கவி குழம்பு, அது குதிரையினுடைய ஓட்டத்தினால அந்த காந்தள் மலர்கள் கீழே அழுந்தது. அது அந்த காந்தள் மலர்கள் எல்லாம் மிதிச்சிட்டு அந்த குதிரை ஓடுது. அப்போ கீழே விழுந்திருக்கக்கூடிய காந்தல் மலருடைய இதழ்கள் பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறது என்றால் சங்கு வளையல்களை அறுத்து போட்டதை போல இருக்கிறதாம். சங்கு வளையல்களை உடைச்சு போட்டா எப்படி இருக்குமோ அது போல அவை இருக்கின்றன. காந்தள் வள்ளி இதழ் கவிக்குழம்பு அறுப்ப, கவினா கவிந்திருக்கக்கூடிய குதிரைகளுடைய குழம்பு அழுந்துவதனால அந்த காந்தள் மலருடைய இதழ்கள் உடைந்து கீழே விழுந்திருக்கின்றன. அவை வந்து பார்ப்பதற்கு வளை போல தெரிகின்றன. தோள் வலி ஆப்ப, வாசல்ல வந்து எட்டி எட்டி பார்த்து பார்த்து அவளுக்கு தோள்களே வலி கண்டிருக்கும். ஈண்டு நம் வரவினை புல் அறிவுரியின கொல்லோ. ஆனா அவளுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் வரப்போறேன் அப்படிங்கிறதை அவள் வந்து பறவைகளின் வாயிலாக அவள் அறிந்திருப்பாள். காக்கைகள் கரைந்து புதிதாக யாரோ வீட்டுக்கு வரப்போறாங்கிறத அது அறிவுறுத்திருக்கும். அதனால அவளுக்கு இவ்வளவு நேரம் தெரிஞ்சிருக்கும் நான் வரப்போறேன் அப்படிங்கிறது. தெள்ளிதின் காதல் கெழுவிய நலத்தல், அவள் மிகுந்த அன்புடையவள், என்னோடு காதல் கொண்ட நடத்தை உடையவள். ஏதில் புதர்வர் காட்டி பொய்க்கும், ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி அவள் தன்னுடைய புதல்வருக்கு அவள் சமாதானம் சொல்லி கொண்டிருப்பாள். அப்பா அதை இப்போ வந்துருவாரு, நாளைக்கு வந்துருவார் என்று சொல்லி அவள் ஏதாவது ஒன்றை சொல்லி அவள் தன்னுடைய புதல்வனை சமாதானப்படுத்தி கொண்டிருப்பாள். திதலை அல்குள் தேமொழி ஆட்கை. திதலை அல்குள்னா அந்த அவளுடைய அல்குள் இந்த இடுப்பு பகுதியில் திதலை அங்கங்கு பறந்திருக்கக்கூடிய தேமலை உடைய அழகிய இடுப்பை உடையவளாகிய அவளை சீக்கிரமாக சென்று நான் பார்க்க வேண்டும். அதனால தேர்ப்பாகனை அவன் வந்து தலைவன் விரைவில் சென்று, விரைவில் செல்லுன்னா ஒண்ணும் சொல்லல, ஆனால் அவன் சொல்லுகின்றதை பார்த்து அவன் விரைவில் வீடேக விரும்புகிறான் அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. அவ்வளவுதான். சரி, நல்ல பாட்டு இல்லையா? கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பாடல். இறையும் அருந்தொழில் முடித்தென பொறைய கண்போல் நீலம் சுனைதொறும் மலர வீத்ததர் வேங்கைய வியல் நெடும் புறவின் இம்மென் பறவை ஈண்டு கிளை இரிய நெடுந்தெரு அன்ன நேர்கொள் நெடுவழி இளையர் ஏகுவனர் பறிப்ப வளையென காந்தள் வல் இதழ் கவிக்குழம்பு அறுப்ப தோள்வழி யாப்ப ஈண்டு நம் வரவினை புல் அறிவுரீன கொல்லோ தெள்ளிதின் காதல் கெழுமிய நலத்தள் ஏதில் புதர்வர் காட்டி பொய்க்கும் திதலை அல்குள் தேமொழியாட்கே. சரி, இந்த பாடலுக்கு ஆசிரியர் இல்ல. நெடுந்தெரு அப்படின்னு ஒரு ஊர் பெயர் இருந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு புது தகவல். அது சோழ நாட்டுல இருந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பாட்டுல பாக்குறோம். சரி, அடுத்த பாடலுக்கும் வந்து ஆசிரியர் கிடையாது. இவன் கிளம்ப போறான், ஊருக்கு கிளம்ப போறான். நானும் உன்னோட வருவேன் அப்படின்னு சொல்லி தலைவி அடம் பிடிக்கிறாள். அப்ப அவன் சொல்றான், நீ செல்வ வளம் பொருந்திய வீட்டில் வளர்ந்தவள், அதனால உன்னால வந்து இந்த பாலை நிலத்துல உன்னால வர முடியாது, அதனால நீ இங்கே இருந்துக்க, வர வேண்டாம். இங்கே வந்து அவ அம்மா அப்பா வீட்டுல இருக்காளா அல்லது இவனை திருமணம் முடித்து கொண்டு வந்து இவளோட வீட்டுல இருக்காளா அப்படிங்கிறது வந்து தெரியல. இந்த பாட்டுல அப்படி அதை புரிஞ்சுக்க முடியல. நீ செல்வ வளம் பொருந்திய தாய் தந்தையரிடம் வளர்ந்தவள், அதனால உன்னால பாலை நிலத்துல வர முடியாது, நீ இங்கேயே இரு அப்படிங்கிறான். அப்போ அவனுடைய வீட்டிலேயே இருந்தேன். நம்ம முன்னாடி நம்ம பார்த்தோம், திருமணமான பெண் திரும்ப தந்தை வீட்டுக்கு வர்றது அப்படிங்கிற மாதிரியான பாடல்கள் எங்கேயுமே இல்லை அப்படின்னு. ஏன்னா செவிலிதான் போய் பாக்குறா, போய் பார்த்து அவள் குடித்தனம் செய்யக்கூடிய அழகை பேசுவதாக பாடல்கள் இருக்கு. ஆனால் இப்படி பாடல்கள் இல்லை. அவ வந்து அம்மா அப்பா வீட்டுக்கு வந்து சீராடிட்டு போனா அப்படிங்கிற மாதிரி பாடல்கள் இல்லை. இப்ப இந்த பாட்டுலையும் இப்படிப்பட்ட செல்வ வளம் பொருந்திய தாய் தந்தைக்கு பிறந்தவள் நீ, நீ வந்து மாலை காலத்துல தனிமையை நினைத்து அஞ்சி என்னோட வரேன் அப்படின்னு சொல்ற, அது எனக்கு புரியுது. அந்த தனிமைக்கே அஞ்சக்கூடிய நீ இப்படிப்பட்ட கடுமையான பாலை நில வழியில எப்படி வர முடியும்? வர முடியாது. அதனால நீ இங்கே இரு என்று சொல்லி அவளை விட்டுட்டு அவன் வெளியே பொருள் தேடச் செல்கிறான் அப்படிங்கிறது இந்த பாடல். மனை உரை புறவின் செங்கார் பேடை காமர் துணையோடு சேவல் சேர புலம்பின்று எழுதரு புன்கண் மாலை தனியே இருத்தல் ஆற்றேன் என்று.
நின் பணிவார் உன்கண் பைதல் கழுல நும்மொடு வருவல் என்றீர் எம்மொடு பெரும் பெயர் தந்தை நீடு புகழ் நெடுநகர் வேனில் இயற்றி யாயோடு நனிமிக மடவை முனாது வேனில் இற்றி தோயா நெடுவீழ் வழிநார் ஊசலின் கோடை தூக்குதொறும் துஞ்சுபிடி வருடும் அத்தம் வல்லையாகுதல் ஒல்லுமோ நினக்கே. உன்னால அந்த வழியில வர முடியுமா? வேனிற் காலத்தில் பாலை நில வழியாக உன்னால் வருவதில் என்பது உனக்கு தகுமா? உன்னால முடியாதது. அதனால நீ வர வேண்டாம், இங்கேயே இரு. காரணம், நீ ஒரு செல்வ வளம் பொருந்திய வீட்டில் பிறந்தவள். இப்போ மாலை காலத்தினுடைய தனிமையை அஞ்சி என்னை போகாத, என்னோட வரேன்னு சொல்ற நீ. ஆனா அது உனக்கு தாங்காது, வழி தாங்காது அப்படிங்கிறான். மனை உரை புறவின் செங்கார் பேடை, செம்மையான கால்களை உடைய, சிவந்த கால்களை உடைய பேடை பெண் புறா காமர் துணையோடு சேவல் சேர, தன்னுடைய இனிமையான விருப்பம் மிகுந்த தன்னுடைய ஆண் துணையோடு சேர்ந்து குரல் எழுப்பக்கூடிய மாலை காலத்தில் அந்த குரல் எனக்கு தனிமையை மிகுவிக்கும். அவை இரண்டும் ஒன்றாக இருக்கும்பொழுது நான் தனியா இருக்கேனே என்று நினைத்து எனக்கு வருத்தம் ஏற்படும். இந்த தனிமையை என்னால தாங்க முடியாது, அதனால நான் உன்னோட வரேன் அப்படின்னு சொல்லி நீ சொல்ற. காமர் துணையோடு சேவல் சேர புலம்பின்றி எழுதரு புன்கண் மாலை. புலம்புனா தனிமை, தனிமையை மிகுவிக்கக்கூடிய புன்கண் மாலையில் என்னால் தனித்திருத்தல் ஆகாது, தனியே இருத்தல் ஆற்றேன் என்று, அதனால தனிமையா இருக்க முடியாது என்று சொல்லி அதை மட்டும் காரணமாக காட்டி பயத்தினால நீ வரேன் அப்படின்னு சொல்ற. தனிமைக்காக பயந்து நீ எனக்கு வரேன் அப்படின்னு சொல்ற. ஆனால் போகின்ற வழி நீ தாங்கக்கூடிய வழி அல்ல. நின் பணிவார் உன் கண் பைதல் கழுல, உன்னுடைய பனி கண்களிலிருந்து பனி போல குளிர்ச்சியான உன்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வர துன்பத்தில் நீ இவ்வாறு வார்த்தைகளை சொல்லுகிறாய். பைதல் கழுல, நீ வந்து மனம் வருந்தி இத்தகைய வார்த்தைகளை சொல்லுகிறாய். நும்மோடு வருவல் என்றி, உன்னோடு நானும் வருவேன் என்று நீ சொல்ற. எம்மோடு பெரும் பெயர் தந்தை நீடு புகழ் நெடு நகர் யாயோடு நனிமிக மடவை. நீ செல்வ வளம் பொருந்திய உன்னுடைய தந்தையோடும் தாயோடும் வாழ்ந்த வாழ்க்கையுடையவள், நல்ல செல்வ செழிப்பான வீட்டு பெண், நல்ல வசதியான வாழ்க்கையில எந்த துன்பமும் இல்லாமல் வளர்க்கப்பட்ட பெண். அதனால உனக்கு இந்த சாதாரண துன்பமே தாங்க முடியலன்னா செல்லுகின்ற வழியில இருக்கக்கூடிய துன்பங்களை உன்னால் தாங்க முடியாது. மிக நனி மிக மடவை, நீ ரொம்ப செல்வத்தோடு வாழ்ந்து வளர்க்கப்பட்ட தாய் தந்தையரால் வளர்க்கப்பட்ட பெண். முனாது வேனில் இற்றி தோயா நடுவில், முற்றி இருக்கக்கூடிய வேனில்ல, முதுவேனில் பருவத்துல அந்த காடு சாதாரணமாக இளவேனிலேயே போக முடியாதுன்னா முதுவேனில்ல வெயில் முற்றி இருக்கும் போது அந்த காட்டு வழியாக போகவே முடியாது. தோயா நெடுவில் வழிநார் ஊசலின் கோடை தூக்குதொறும், வெயில் அதிகமாக வீசக்கூடிய அந்த காட்டுல இத்தி மரம் துஞ்சு பிடி வருடும் அத்தம் வல்லையாகுதல் அங்க அந்த மரத்தினுடைய கிளைகளின் கீழே யானை படுத்து உறங்கும். பிடி மரத்தின் கீழே வந்து அந்த யானை பிடி பெண் யானை வந்து படுத்து புரண்டு கொண்டிருக்கும். அங்க வந்து நாரார் பிணித்த ஊசலை போல அந்த இத்தி மரத்தினுடைய நெடி, இத்தி மரம்ங்கிறது அதுக்கும் அரச மரம் போல விழுதுகள் இருக்கும் போல இருக்கு. அந்த விழுதுகள் எல்லாம் தொங்கும் போது அவை ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து நார் போல மேலேயும் தொங்கிக் கொண்டிருக்கும். அவை வந்து அங்க பெண் யானை படுத்து புரண்டு கொண்டிருக்கும் பொழுது, கோடைக்கு வெம்மைக்கு குறைவாக அந்த மரத்தின் கீழே படுத்து புரண்டிருக்கும் போது அந்த இத்தி மரத்தினுடைய ஊஞ்சல் போன்ற அந்த நார்கள் அதனுடைய மேல அப்படியே வருடும். அந்த பெண் யானை மேல உரசி அதை வருடி கொடுப்பது போல இருக்கும். மரத்தின் கீழே துயிலும் பெண் யானை மீது புரளும். இத்தகைய பாலை நிலத்தின் வழியாக நான் வந்து, காத்து கிடையாது, தண்ணீர் கிடையாது, வேற ஒண்ணும் ஆசுவாசப்படுத்திக்கிறதுக்கான இடம் எதுவும் அங்க இல்லை. யானைக்கே இப்படி மரத்துல தொங்கக்கூடிய நாரால அப்படி வருடி விட்டா கிடைக்கக்கூடிய சுகம்தான் அங்க கிடைக்கும். மற்றபடி வேற எதுவும் பெருசான நிலங்கள் அங்க கிடையாது. சோ இந்த வழியாக செல்வது அப்படிங்கிறது வந்து உன்னாக்கு தகாத ஒன்று, உன்னால் அது முடியாது, அதனால நீ இங்கேயே இரு என்று சொல்லி அவன் அம்மா வீட்டுல விட்டுட்டு போறானா அல்லது தன்னுடைய வீட்டுல நீ இப்படி செல்வமா வளர்ந்தவ நீ வர முடியாதுன்னு சொல்லிட்டு போறானா அப்படிங்கிற அந்த குறிப்பு தெரியல. சோ வந்து இதுதான் இற்றி மரம் அப்படிங்கிறது நம்ம இதுல புதுசா தெரிஞ்சு கொண்ட ஒரு மரம். நம்ம வந்து இதுலயும் படிச்சிருக்கோம், குறுந்தொகையிலையும் இந்த இற்றியை பத்தி படிச்சிருக்கோம். புல்வீழ் இற்றி கல்லிவர் வெள்வேர் வரை இழி அருவியில் தோன்றும் அப்படின்னு குறுந்தொகை பாட்டுல வந்திருக்கு. மேலிருந்து வரக்கூடிய இற்றியினுடைய அந்த விழுதானது மலையிலிருந்து விழக்கூடிய அருவியை போல தோன்றுகின்றது அப்படிங்கிற ஒரு பாட்டு குறுந்தொகையில முன்னாடி வந்திருக்கு. 106வது பாட்டுல வந்திருக்கிறது. சோ வந்து உன்னால வழி துன்பத்தை தாங்க முடியாது, நீ வர வேண்டாம் என்னோடு, இங்கேயே இரு என்று சொல்லி தலைவன் அவளை விட்டு உடன் பொருளீட்டுவதற்காக கிளம்பி செல்வது இந்த பாடல். இதுக்கும் பாடல் ஆசிரியர் இல்ல. மனை உரை புறவின் செங்கார் பேடை காமர் துணையோடு சேவல் சேர புலம்பின்றி எழுதரு புன்கண் மாலை தனியே இருத்தல் ஆற்றேன் என்று நின் பணிவார் உன்கண் பைதல் கழுல நும்மொடு வருவல் என்று எம்மொடு பெரும் பெயர் தந்தை நீடு புகழ் நெடுநகர் யாயோடு நனிமிக மடவை முனாது வேனில் இற்றித் தோயா நெடுவீழ் வழிநார் ஊசலின் கோடை தூக்குதொறும் துஞ்சுபிடி வருடும் அத்தம் வல்லையாகுதல் ஒல்லுமோ நினக்கே. உன்னை அதற்கு வல்லை அல்லல், அதனால வர வேண்டாம் என்று சொல்லி தலைவன் அவளை விட்டு விட்டு செல்கிறான். சரி, இதோட இருக்கட்டும். 163 நெய்தல் அடுத்த வகுப்புல பார்க்கலாம்.